பேர் கார்த்திக் சார். இப்போ வந்து காஷ்மீர்ல வந்துட்டு ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பல வாரம் நடக்குது. பாகிஸ்தான் ஆர்மிக்கும் இந்தியன் ஆர்மிக்கும் மிடில் வந்து இந்த டெரரிசமும் நடக்குது. அவங்களுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோன்னா, காஷ்மீர்ல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள் வந்து முஸ்லீம் தான் இருக்காங்க. அதனால காஷ்மீர் வந்துட்டு எங்களுடைய பாகிஸ்தானோட இணைச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. ஓகேங்களா? நம்ம இந்திய முஸ்லீம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முஸ்லீமா இருந்தாலும் இந்தியாவில தான் நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், அதனால நாங்க சேர முடியாதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த ஒரு ரீசனுக்காக தான் நடக்குது. இருந்தாலும் அவங்க வந்து தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் இதுதான் உண்மையான நோக்கமா, இல்ல வேற ஏதாச்சும் நோக்கம் இருக்குதா? உங்களுடைய இந்திய முஸ்லீமா நீங்க எப்படி அதை பாக்குறீங்க, அதை சொல்லுங்க சார்.
சகோதரர், உங்களுடைய கேள்வி மிக அருமையான ஒரு கேள்வி. இன்றைக்கு இந்தியாவிலேயும் முஸ்லிம்கள் இந்திய குடிமக்களாக நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம். காஷ்மீரகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள், அதில் காஷ்மீரை இன்றைக்கு இரண்டாக பிரித்து இந்தியாவோடு இணைக்கப்பட்ட காஷ்மீர், இன்னும் பாகிஸ்தானோடு இணைக்கப்பட்ட அந்த காஷ்மீரை வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குதுங்க. அப்ப அந்த ஒரே காஷ்மீர் மாநிலமே ஒரு பக்கம் இந்தியாவில் ஒரு பக்கம் பாகிஸ்தானில் போய் அதுல அந்த எல்லை ரீதியான பிரச்சனைகள் அது தொடர்ச்சியாக இருந்து கடந்த காலத்துல பல்வேறு யுத்தங்கள், காரிகுள் யுத்தங்கள் எல்லாம் நடந்து அதுல பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டக்கூடிய அளவிற்கு இந்தியா என்ன செய்தது, அதுல வீரதீரமாக போரிட்டது. அப்ப இது போன்ற பல யுத்தங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு என்ன காரணம்? அதுல ஏதாவது வேற பெர்பஸ் இருக்குதா? அங்க உள்ள மக்கள் வந்து காஷ்மீரகத்து மக்கள் பாகிஸ்தானோடு தங்களை இணைக்க சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனா இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் இல்ல, நீங்க பாகிஸ்தானோடு இருக்கக்கூடாது, இந்தியாவோடு தான் இருக்கணும் என்று இப்படிப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுது. இன்னைக்கு நீங்களும் முஸ்லீமா தான் இருக்கிறீங்க, உங்களுடைய பார்வை இது விஷயத்துல என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. நம்முடைய பார்வையை பொறுத்தவரையில பொதுவாக இந்திய நாடு விடுதலை பெறுவதற்கு முன்னாடி ஒவ்வொன்றுமே எப்படி இருந்துச்சுன்னா தனித்தனி மாநிலங்களாக, தனித்தனி குறுநில மன்னர்களாக இப்படி பல்வேறு நிலைகள் இந்தியாவில் இருந்துகிட்டு இருந்துச்சுங்க. இந்தியாவை வந்து ஆரம்பத்தில் முகலாயர்கள் ஆட்சி பண்ணாங்கல்ல, அந்த ஆட்சி செய்வதற்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒட்டுமொத்த நாடு என்கிற ஒரு அளவுலலாம் இந்தியா இல்லைங்க. எல்லாமே தனித்தனி சமஸ்தானங்களாக இருந்து கொண்டிருந்தது. தனித்தனி சமஸ்தானம் என்று சொன்னால் என்ன? இன்றைக்கு ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் சேர்ந்தா எவ்வளவு நிலப்பரப்பு இருக்குமோ அது ஒரு சின்ன ஒரு குறு நாடாக, ஒரு சிறு மன்னரால் ஆளக்கூடிய ஒரு நாடாக, இப்படி பலதரப்பட்ட மக்களால் ஆளக்கூடிய ஒரு நாடாகத்தான் இந்தியா இருந்து கொண்டிருந்தது. திரும்ப இதைத்தான் அப்படியே ஒன்றுபடுத்தி நம்ம எல்லாருமே ஒரு குடையின் கீழ் வரணும் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு குறுநில மன்னர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நாடு என்பதை தனித்தனியாக உருவாக்கப்பட்டு மாநிலம் எல்லாம் உருவாக்கப்படுது. இதுவெல்லாம் மிக நீண்ட நெடிய வரலாறு. அந்த அடிப்படையில இந்தியா விடுதலை பெறக்கூடிய அந்த நேரத்தில் காஷ்மீர் மாநிலம் இருக்குதா இல்லையா, அது இந்தியாவோடு ஆரம்பத்தில் சேர்க்கப்படாமல் தான் இருந்தது. இந்தியா விடுதலை பெறப்ப காஷ்மீரகம் என்பது எப்படித்தான் இருந்தது? அது ஒரு தனி நவாபுகளால் ஆளக்கூடிய ஒரு மாநிலமாகத்தான் அந்த காஷ்மீர் இருந்து கொண்டிருந்தது. அவங்க இந்தியாவோடும் தங்களை சேர்த்துக்கல, பாகிஸ்தானோடு தங்களை சேர்த்துக்கல. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அந்த ஒரு மாநிலம் தனி மாநிலமாக இருந்து கொண்டே இருக்கிறது. திரும்ப அதுக்கு பிறகுதான் இந்தியா விடுதலை பெறுகிறது. இந்தியா விடுதலை, இன்னும் சொல்லப்போனா அந்த பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு உருவானது எப்ப உருவானது? இந்தியா விடுதலை பெறறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் உருவாயிடுச்சா? நாம எப்படி ஆரம்பத்தில் இங்க இருந்தோமோ அது போன்றதான் அதுவும் இந்தியாவினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக, ஒரு பிரதானமான ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருந்தது. அப்ப அந்த பாகிஸ்தானா இருக்கட்டும், பங்களாதேஷ் எல்லாமே ஆரம்பத்தில் ஒன்றாகத்தான் இருந்தது. திரும்ப அந்த இந்தியா விடுதலை பெறக்கூடிய சமயத்துல தான் சில மக்கள் வந்து என்ன பண்றாங்க, நாங்க முஸ்லிம்கள் தனியாக வாழ போறோம் என்று சொல்லி தனியாக ஒரு நாடு பிரித்து பாகிஸ்தான் போனாங்க. அதுல கூட இப்ப இந்த நாட்டுல உள்ள முஸ்லிம்கள் இருக்கிறாங்கல்ல, நாங்க யாரும் அங்க போகல, நாங்க எதுக்கு அங்க போகணும்? இன்னும் சொல்ல போனா ஒரு பொது அழைப்பே விடப்பட்டது. ஒரு பாகிஸ்தான் வந்து தனியாக பிரிந்து பொது அழைப்பு, யாரெல்லாம் இந்த நாட்டிற்கு வர விரும்புகிறீங்களோ எல்லாரும் இந்த நாட்டுக்கு வாங்க என்று பொது அழைப்பு விடப்பட்டும் எங்களுக்கு அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க இருக்கக்கூடிய இந்த ஊரை விட்டு நாங்க எதுக்கு விட்டுட்டு வரணும்? எங்களுடைய அக்க பக்கம், எங்களுடைய சொந்த பந்தம், எங்களுடைய தொப்புள் கொடி எல்லாத்தையும் நாங்க எதுக்கு விட்டுட்டு போனோம்? நாங்க இந்த நாட்டில தான் இருப்போம் என்று நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் இந்த நாட்டிலேயே முஸ்லிம்களாகவே தங்கிவிட்டார்கள். ஒரு சில நபர்கள் வேண்டுமானால் இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்கலாமே ஒழிய, அந்த சந்தர்ப்பத்தில் கூட இங்க இருக்கிற இப்ப இருக்கிற முஸ்லிம்கள் இந்தியாவைத்தான் தங்களுடைய அந்த பூர்வீக இடமாக தேர்வு செய்து கொண்டவர்கள். அதுக்கு பிறகுதான் என்ன நடக்குதுன்னா பாகிஸ்தான் தனியா உருவாகுது, இந்தியா அது தனியாக உருவாகுது. இடையில இருக்கிற காஷ்மீருக்கு டோட்டல் நம்ம வந்து ஆங்கிலேயனிடமிருந்து விடுதலை பெற்றாச்சு. இப்ப நாம என்ன செய்யறது? இந்தியாவோடு நாம போய் சேர்ந்துக்கிடுறதா அல்லது பாகிஸ்தானோடு போய் சேர்ந்துக்கிடுறதா? அப்பதான் அங்க உள்ள மக்கள் முடிவெடுத்து அதுலதான் என்ன செய்யறாங்கன்னா, நேரு தலைமையில் ஆரம்பத்தில் ஆட்சி அமைக்கப்படுகிற பொழுது ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு சில அக்ரிமெண்டின் அடிப்படையில் எங்க மக்களுடைய நலனிற்காக நாங்க வந்து இந்த காஷ்மீரகத்தை நாங்க இந்தியாவோடு சேர்த்துக் கொள்கிறோம் என்று சில ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எங்க மக்களுக்கு இந்தந்த நல்ல விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சு கொடுக்கணும் என்கிற ஒரு அடிப்படையில் காஷ்மீரகம் என்பது என்ன என்ன செய்யப்படுது, அதனுடைய ஒரு பகுதி இந்தியாவோடு சேர்க்கப்படுதுங்க. அப்படி சேர்க்கப்படும் பொழுது நீங்க ஆரம்பத்தில் பார்த்தால் முன்னூத்தி எழுபதாவது ஒரு தனி பிரிவு அரசியல் சாசனத்திலேயே உருவாக்கினார்கள். அந்த காஷ்மீரகத்துக்குன்னே ஒரு தனி அரசியல் சிறப்பு அந்தஸ்து கொடுத்து, இது காஷ்மீரகத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே இன்றைக்கும் சில மாநிலங்களுக்கு தனி அந்தஸ்து இருக்குது. இதை நீங்க மத ரீதியா கூட பார்க்காதீங்க. முஸ்லிம் அல்லாத வேறு சில மாநிலங்கள்ல இன்றைக்கும் அந்த நாகாலாந்து போன்ற அந்த மாநிலத்தை எடுத்துக்கிடுங்களேன், அந்த நாகாலாந்திற்கு இன்றைக்கும் சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது. அப்ப இதுல வந்து அந்த நாட்டு மக்கள் அந்த அந்த டயத்துல இந்த நாட்டோடு சேர்ந்து சேர்ந்து கொள்கிறார்கள் என்றால் அவங்க சில உடன்படிக்கையோடு இந்த நாடுகளோடு இணைகிறாங்க, அவர்களுக்கு சில சிறப்பு அந்தஸ்துகள் வழங்கப்படுது. அந்த அடிப்படையில இந்த காஷ்மீரகத்துக்கும் முன்னூத்தி எழுபது என்கிற ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டு நீங்க அந்த சிறப்பு அந்தஸ்தோடு இந்தியாவோடு பயணிக்கலாம் என்று சொல்லி அதனுடைய ஒரு பகுதி முழுக்க முழுக்க என்ன செய்யப்படுது, இந்தியாவோட இணைந்து செயல்படுது. சரி, அந்த மக்கள் எந்த நோக்கத்திற்காக இங்க வந்து சேர்ந்தாங்க? இதை நாங்க முஸ்லிம் என்ற ஒரு பார்வையில சொல்லல. இப்ப தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த பாஜக, இதற்கு முன்னாடி அவங்க ஆட்சியில இருக்கிறப்ப காஷ்மீரினுடைய அந்த முன்னூத்தி எழுபதாவது பிரிவை நீக்கினார்கள், சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தார்கள். அப்படி சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்படுகிற பொழுது பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், நான் அதுல முஸ்லிம்களை குறிப்பிடல, முஸ்லிம் அல்லாத பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், நீங்கள் இந்த முன்னூத்தி எழுபதாவது பிரிவை ரத்து செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் அந்த காஷ்மீரகத்து மக்களுக்கு துரோகம் செய்கிறீர்கள். என்ன அடிப்படையில், என்ன நிபந்தனையின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய நிலப்பரப்பை இந்தியாவோடு இணைத்துக் கொண்டார்களோ அந்த விஷயத்திற்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள். மதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைகோ கடுமையாக சாடி பேசினார். முன்னூத்தி எழுபதாவது பிரிவை நீக்கியது இது சரியான ஒரு நடைமுறை இல்லை. இன்னும் அதுல கூட அவசர கோலத்துல தான் என்ன செஞ்சாங்க, பொதுவா பார்லிமெண்ட்ல வந்து ஒரு கூட்டம் நிறைவே ஒரு சட்டம் நிறைவேற்றணும்னா என்ன சட்டத்தை ஏற்றி இருக்கிறோம் அதை முன்னாடியே பார்லிமெண்ட் மெம்பர்களுக்கு கொடுத்து குறைஞ்சபட்சம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே கொடுத்து அந்த சட்டத்துல என்ன பிளஸ் என்ன மைனஸ் இதுவெல்லாம் முழுமையாக விவாதிக்கப்பட்டு தான் அதுல கடைசியில ஒரு விஷயம் நடைமுறைப்படுத்தப்படணும். ஆனா அவங்க முன்னூத்தி எழுபதாவது பிரிவை ரத்து செய்கிற பொழுது முந்தின நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்லிமெண்ட் மெம்பருக்கு இந்த செய்தியை பரப்புறாங்க. இப்படி நாங்க நாளைக்கு பார்லிமெண்ட்ல ஒரு சரியான அவகாசம் கூட கொடுக்கப்படாம அதுல என்ன சொல்லப்பட்டு இருக்குது என்பதை கூட படிப்பதற்கு கூட வாய்ப்பு கொடுக்கப்படாம அவசர கோலத்துல பார்லிமெண்ட் மெம்பருக்கு கொடுத்து தன்னுடைய அந்த பெரும்பான்மை மெஜாரிட்டி பார்லிமெண்ட்ல இருக்கிறதுனால முன்னூத்தி எழுபதாவது பிரிவை ரத்து செய்தார்கள். இதெல்லாம் சொல்லப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மாநிலம் ஆரம்பத்துல தனியாகத்தான் இருந்தது. இந்தியா அது ஒரு நாடா இருக்குது, பாகிஸ்தான் அது ஒரு நாடா இருக்குது, அந்த காஷ்மீரகம் அது தனி பிரதேசமாகத்தான் இருக்குது. அவங்க எந்த அடிப்படையில இந்தியாவை வந்து சேர்த்தாங்களோ அதுல மதத்தின் பார்வையில வந்து சொல்லல, அந்த நாட்டு மக்களுடைய அந்த பகுதியினுடைய மக்களுடைய எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில எந்த அடிப்படையில் அவங்க இந்தியாவோடு வந்து சேர்க்கிறாங்களோ அந்த அடிப்படைகள் முறையாக நிறைவேற்றப்படுகிறதா? அரசாங்கம் பல்வேறு விதி மீறல்களை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ராணுவத்தினர் அவங்களால எத்தனையோ அங்க இருக்கக்கூடிய பல மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டும் இருக்கிறார்கள். அங்க இருக்கிற பெண்களை ராணுவத்தினர் எத்தனை சந்தர்ப்பங்கள்ல பல தவறான காரியத்தில் அவ்வப்போது சில செய்திகள் வரும். அதே போல அங்க இப்ப நாம் இங்க இருக்கிற மாதிரி சுதந்திரமா இருக்க முடியாது. யாராவது ஒருவர் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார், குரல் கொடுக்கிறார் என்று தெரிந்து விட்டாலேயே அது போன்ற ஆட்களை எல்லாம் தனியாக பிடிச்சிட்டு போய் ஆள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. இன்றளவும் அந்த காஷ்மீரகத்து பெண்களுடைய பல கணவன்களுடைய நிலை அப்படித்தான்.
ராணுவத்தினர் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆளு எங்க இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா என்கிற எந்த ஒரு நிலை இல்லாம, அப்ப இது போன்ற நிலைகள் பல கொடுமைகள் எல்லாம் அங்கே இழைக்கப்படுகிற பொழுது இதுல நாம என்ன பார்வையை பார்க்கிறோம்? என்ன நோக்கத்திற்காக அவங்க தங்களுடைய பகுதியை இந்தியாவோடு இணைத்தார்களோ, யார் ஆண்டாலும் நீங்கள் அந்த நோக்கத்தை முறையா கொடுத்துருங்க, அவங்களுக்குள்ள அந்த உரிமையை முறையா கொடுத்துருங்க. அவங்களுக்குன்னு ஒரு அழகான ஒரு உரிமை முன்னூத்தி எழுபதுன்ற ஒரு பிரிவு இருந்துச்சு, இதை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அதுக்காக இந்தியாவில் எங்கேயுமே அப்படி ஒரு பிரிவே இல்லையா? இந்தியாவில் எங்கேயுமே அப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சிறப்பு அந்தஸ்து எதுவுமே இல்லாம அது எப்படி இந்த ஒண்ணுக்கு மட்டும் தனியா இருக்கலாம் என்று சொன்னால் அதுல கேட்பதற்கு நியாயம். மத்த மத்த நாகாலாந்தில் இன்றைக்கும் அந்த சிறப்பு அந்தஸ்து இருக்குது. அப்ப இது போன்ற சிறப்பு அந்தஸ்து உள்ள சில மாநிலங்கள் இன்றளவும் இந்த இந்திய கண்டத்தில் இந்திய நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற பொழுது, அப்ப அதுல அந்த காஷ்மீரகத்தை மட்டும் இன்னைக்கு கையில் எடுக்கிறாங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க அந்த காஷ்மீரகத்தை வைத்து அரசியல் தான் செய்யப்படுகிறது. முஸ்லிம்கள் எங்களுடைய பார்வை என்ன? அந்த நாட்டு மக்கள் எந்த அடிப்படையில் தங்களுடைய நிலப்பரப்பை இந்தியாவோடு சேர்த்து கொண்டார்களோ அவர்களுக்கு அவர்களுக்குள்ள அந்த ரைட்ஸை முறையா கொடுங்க. இன்னைக்கு அவங்க என்ன ஆசைப்படுறாங்க? அல்லது அங்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் முன்னூத்தி எழுபது பிரிவை முழுமையை ஆதரிச்சாங்களா? அப்படி ஆதரிக்கலங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை எல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யக்கூடிய அந்த நேரத்தில் யாரெல்லாம் அன்றைக்கு காஷ்மீரகத்தினுடைய அரசியல்வாதிகளாக முக்கிய புள்ளிகளாக இருக்கிறாங்களோ யாரையும் வீட்டை விட்டு வெளியே போக விடாம, மக்களை சந்திக்க விடாம, அங்க இருக்கக்கூடிய இணையதள சேவை அனைத்தையுமே துண்டித்து இப்படி இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டிய தேவை என்ன? அப்ப இதுல நம்மளுடைய பார்வை என்னன்னா, அந்த பகுதி மக்களுக்கு அவங்களுடைய முழுமையான உரிமையை கொடுங்க. அப்படி முழுமையான உரிமையை கொடுத்தா அதுல வந்து அதுல உள்ள சில நபர்கள் இல்ல நாங்க எங்களை பாகிஸ்தானோடு சேர்க்க போறோம் யாராவது விரும்புவாங்களா? நாம இங்க அதற்குரிய அந்த முழு உரிமை சரியாக கொடுக்கப்படல என்பது எங்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது ஒண்ணுங்க. அடுத்து அந்த நிலப்பரப்பு இருக்குதா இருக்கு இல்லையா? இந்த நிலப்பரப்பை பொறுத்தவரையில இது மதத்தின் அடிப்படையில எடுக்கக்கூடிய ஒரு முடிவு இல்லை. ஒரு நாடு தன்னுடைய நாட்டை சரியாக கவனிக்கிறது என்பதனுடைய அளவுகோல் தான் தங்களுடைய நாட்டினுடைய நிலப்பரப்பை கடைசி வரை கரெக்டாக பார்த்துக் கொள்வது. இன்றைக்கு கார்கில் யுத்தம் எல்லாம் நடந்தது. ஏன் கார்கில் யுத்தம் நடக்குது? பாகிஸ்தான்காரன் என்ன பண்றான்? அத்துமீறி இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு தாண்டி உள்ள வர்றான். அப்ப இந்தியாவினுடைய எல்லை பகுதியில வந்து இந்தியாவை கைப்பற்ற நினைக்கும் பொழுதுதான் அப்பதான் கடுமையான சண்டை யுத்தம் எல்லாம் நடந்து கடைசி அவன் ஓட ஓட விரட்டி நாம நம்மளுடைய எல்லையை காக்கக்கூடிய ஒரு யுத்தமாக கார்கில் யுத்தம் இருந்தது. அந்த எல்லை விஷயத்தை பொறுத்தவரையில அந்த எல்லை விஷயம் என்பது மதத்தை அடிப்படையாக வைத்து முடிவு செய்யக்கூடிய விஷயம் அல்ல. அது ஒரு நாடு நம்மளுடைய அந்த இராணுவத்தை நாம சரியான ஒரு கட்டமைப்புல வச்சிருக்கிறோம், நாங்க இந்த நாட்டினுடைய எல்லை பகுதியை ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்புல வச்சிருக்கிறோம், எங்களை மீறி ஒரு சிறு ஈ காக்கா கூட இந்த நாட்டில் நுழைய முடியாத அளவிற்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம் என்று ஒவ்வொரு நாடுகளும் அந்த எல்லை விஷயத்துல சரியா இருக்கணும். ஆனா இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவோ மற்ற விஷயங்களை நிறைய பேசப்படுகிறது.
ஆனால் அந்த எல்லை விஷயத்துல நம்ம நாடு சில நேரங்கள்ல கோட்டை விடத்தான் செய்கிறது. அது வந்து காஷ்மீரகத்தை மட்டும் நான் சொல்லல, சீனாக்காரன் என்ன பண்றானா, இந்தியாவினுடைய சில பகுதியை ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கு தனியா வீடு அமைச்சு இன்னைக்கு மேப்ல இந்த பகுதி சீனாவினுடைய ஒரு இடம், இந்தியாவில் உள்ள ஒரு இடத்தை நமக்கு சொந்தமான ஒரு இடத்துல சீனா ஆக்கிரமிச்சு அங்க ஒரு தனி நகரத்தையே உருவாக்குகிறான் என்றால் அதுல அரசாங்கத்தில் உள்ளவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் அதையெல்லாம் விட மாட்டோம், கடுமையாக கண்டிக்கின்றோம். இந்த கடுமையை கண்டிக்கிற வேலையெல்லாம் யாரு செய்யணும்? அதிகாரம் இல்லாத எங்களை போன்ற குடிமக்கள் சொல்லலாம். அதை எப்படி சீனா இப்படி அத்துமீறுகிறது, சீனா இப்படி இந்தியாவில் அத்துமீறி இந்தியாவினுடைய நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பதை எங்களால் ஒருபோதும் ஏற்க முடியாது, அதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். ஒரு சாதாரண பாமர குடிமக்கள் கண்டிக்கலாம். ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறீங்களே, ராணுவத்தை கையில வச்சிருக்கிறீங்களே, அதிகார பலத்தை கையில வச்சிருக்கிறீங்களே, அதிகார பலத்தை கையில வச்சிருக்கிற நீங்க இல்லை நாங்கள் அந்த செயலை கண்டிக்கலாம்னு சொல்ல முடியுமா? அவங்களை விரட்டணுமே, நம்மளுடைய எல்லையை பாதுகாக்கணுமே. அப்ப நம்மளுடைய இந்தியாவை பொறுத்தவரையில அதுல சில நேரங்கள்ல என்ன செய்யறாங்கன்னா, அந்த எல்லை பரப்பு விஷயத்துல ஆரம்பத்துல கோட்டை விட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா உள்ளேறி வந்த பிறகு அதுக்கடுத்து தான் அவங்கள விரட்டக்கூடிய ஒரு நிலை. இன்னைக்கு எப்படி சீனாவில சீனா விஷயத்துல நம்ம பட்டு அழுந்திக்கிட்டு இருக்கிறோமோ இந்த மாதிரி தான் ஆரம்பத்துல பாகிஸ்தான் உள்ள வருது. உள்ள வர்றப்ப திரும்ப அதுக்கு பிறகு என்ன செய்யறோம், ரொம்ப ஆக்கிரமிச்சுட்டு போறானே அதுக்கடுத்து கார்கில் யுத்தம் நடத்த வேண்டி இருக்குது. இப்படி இருக்கிறது இது ஒரு அரசாங்கத்திற்கு சரியான முறை அல்ல. ஒரு அரசாங்கங்கிறது என்ன இருக்கணும், ஆரம்பத்திலே டிஃபென்ஸ் பண்ணிடணும். அவனை உள்ள வர முடியாம எந்த ஒரு நாடா இருக்கட்டும், என்னுடைய நாட்டினுடைய எல்லை இதுவரை இருக்குது, அந்த எல்லைக்குள்ள நான் அநியாயமாக அடுத்த நாட்டை உள்ள வர விட மாட்டேன், இந்த எல்லையை அவன் ஆக்கிரமிப்பதற்கு நான் ஒரு காலத்திலேயும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று இந்த அரசாங்கம் இருக்க வேண்டும். இதுல வந்து முஸ்லிம்கள் நாங்க உறுதியா தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அந்த கார்கில் யுத்தம் நடந்ததுல, அந்த கார்கில் யுத்தத்துல ஆர்மியிலேயே ஒரு புதுமையான சில முறைகள்லாம் அந்த இடத்துல கையாண்டாங்க. எந்த அளவுக்குன்னா மத்த மத்த நேரங்கள் அப்படி செய்யல, நம்ம பார்த்த வரையில அந்த கார்கில் யுத்தத்தின் பொழுதுதான் அந்த ராணுவ பிரிவிலேயே முஸ்லிம்களாக இருக்கிறவர்களை ஒரு தனி படை பிரிவை வச்சு அவங்களை முன்னெடுத்து கொண்டு போவோம், இன்னும் மத்த மத்த சமூகத்தில் உள்ளவங்களை முன்னெடுத்து கொண்டு போவோம் என்று தனியாக பிரித்து அதுல பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டிய ராணுவத்தில் முக்கிய பங்காற்றியது. நீங்க அதனுடைய வரலாறை எடுத்து பார்த்தால் தெரியும். இந்தியாவில் இருக்கிற முஸ்லீமாக இருந்து ராணுவத்தில் போனானே அவன் தான் இந்த நாட்டு எல்லைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறான், அவன் தான் இந்த நாட்டினுடைய உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறான். ஏன் நாட்டை நீ ஆக்கிரமிக்கிறதுக்கு உனக்கு என்னடா அதிகாரம் என்று அவனை ஓட ஓட விரட்டக்கூடிய பணிகள்ல அதிக முனைப்போடு செயல்பட்டதை இந்தியன் ராணுவத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இருந்தாங்க. அப்ப ஒட்டுமொத்தமா முஸ்லிம்களுடைய பார்வையை பொறுத்தவரையில அந்த காஷ்மீரகத்து மக்கள் பெரும்பான்மையா முஸ்லிம்களா இருக்கிறதுனால அந்த மாநிலத்திலேயே பாகிஸ்தான்ல கொண்டு போய் சேர்த்துருவோம் என்று இந்தியாவில் உள்ள யாரும் நாங்க கருத்து சொல்லலை.
இன்னும் சொல்லப்போனா அந்த முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யும் பொழுது இப்படி சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யாதீங்க, அவங்களுக்கு நீங்க அந்த உரிமையை கொடுங்கன்னு போராடுறமே, அதுவே எதுக்கு? அவங்க இந்திய நாட்டில் தானே இருக்கிறாங்க, நாம இந்த உரிமையை அவங்களுக்கு கொடுத்தா என்ன, அவங்க முஸ்லிம் இந்தியாவில இருக்கட்டுமே, அவங்க இந்தியாவில் முஸ்லிமோட இருக்கட்டும் என்பதற்காகத்தான் நாமளும் இது சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எனவே ஒட்டுமொத்த இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற முஸ்லிம்களுடைய பார்வை அந்த காஷ்மீர் என்பது முழுக்க முழுக்க பாகிஸ்தானோடு போகணும் என்று யாரும் எதிர்பார்க்கல. அப்ப இந்தியாவோட அந்த இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு வழங்க வேண்டிய உரிமையை சரியா கொடுக்கணும். அவங்கள தேவையில்லாம இடைஞ்சல் செய்யறது, அங்க இருக்கிற பெண்களை பாலியல் ரீதியாக துன்பப்படுத்துறது, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கைது செஞ்சுட்டு ஆளே எங்க இருக்கிறாங்கன்னு தெரியும், உசுரோடு இருக்கிறாங்களா இல்லையா என்கிற ஒரு நிலையில கொண்டு போய் தள்ளுறது, இது போன்ற அநியாயங்கள் எதுவும் இல்லாம இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கிற முஸ்லிம்கள் எப்படி நிம்மதியா இருக்கிறாங்களோ அது போன்ற அங்கு உள்ள மக்களையும் நாம் நிம்மதியாக வாழ செய்து அவர்களுக்கு அந்த முன்னூத்தி எழுபது போன்ற சிறப்பு அந்தஸ்துகளையும் வழங்கப்படுகிற பொழுது அவங்களும் இந்த இந்தியாவோடு இருப்பாங்க. அவங்க தனியாக பிரிந்து போக வேண்டும் என்று என்ன செய்யல, இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நாங்க யாருமே என்ன செய்யல, அதற்காக ஆசைப்படல. இதுதான் இங்க இருக்கிற முஸ்லிம்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது என்பது இந்த கேள்விக்கான பதிலா சொல்றோம்.
الله أكبر، الله أكبر.